ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் முத்தப்பருவம் பாடல் 2.
வழிந்து கருணை வட்டெடுத்து மானீருலகெங்கணும் பரவ வடவானிழற்றென்பான் முகமாய் மருவியமர்ந்து விரவிமல மழிந்து வெறிநிட்டிடைந்துணைந்தோரைந்தும் அகல ஒரு நால்வர்க்கு அறிவித்தொரு மூன்றிரண்டறு முன்றையா தரைந்த மாதேவன். இழிந்து வணங்கு முறை வணங்கி இணங்கியருள வேண்டு மேன விரப்ப பரப்பு கருணை சுரந்தெல்லா இம் உணரும் படி யொருசொன் முழிந்து திகழும் செங்கனிவாய் முத்தம் தருக முத்தமே. முகைக்கும் குரவு விரவு திருமுருகா தருக முத்தமே.
பொழிப்புரை. கருணையானது அளவு கடந்து பெருகி வழிந்து, உலக உயிர்கள் அனைத்திலும் சென்று பரவிட வடவால மரத்தின் கீழ், தென்திசை நோக்கி பொருந்தி அமர்ந்து, ஐந்து மலங்களும் புறமுதுகு இட்டுத் தோற்று நைந்து நீங்கும் வண்ணம். ஒப்பற்ற சனகாதி முனிவர்க்கு அறிவுறுத்தி முப்பொருள் உண்மையை ஐயந்திரிபறும் வண்ணம் ஒன்றும் கூறாது மௌனமாய் உரைத்த பெருமானாகிய சிவபிரான், தன்னிலையினின்றும் இறங்கி வந்து வணங்கவேண்டிய முறைப்படி வணங்கி இணங்கி பிரணவத்தின் பொருள் கூறும்படி இரங்க, பரந்துபட்ட கருணை மிக்கு முழுமையாக உணரும்படி ஒரு சொல்லின் பொருள் உணர்த்திய விளங்கும் செம்மையான கனி போன்ற வாயால் முத்தம் தருக. மொட்டுக்கள் அரும்பும் குரவமரத்தின் கீழ் விளங்கும் திருமுருகா! முத்தம் தருகவே.